ஸ்ரீ குரு பியோ நமக இன்று வளர்பிறை பிரதோஷனால் இன்று நாம் நந்திதேவரின் சிறப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம் நந்திதேவரின் கதையை படிப்போருக்கு பூமியில் வாழும் காலம் வரை செல்வச்செழிப்பும் வாழ்வுக்குப் பிறகு மறுபிறப்பிள்ளை என்பது ஐதீகம் அடிலகன் என்ற சிவபக்தன் பூலோக வாழ்வை முடித்து கைலாயம் சென்றான் அப்போது அந்த புறத்தில் பார்வதி தேவி சிவனை தியானித்துக் கொண்டிருந்தாள் வெளியே நந்திதேவர் காவல் காத்து கொண்டிருந்தார் சிவன் பார்வதியை தரிசனம் பெற வேண்டுமென விரும்பிய பக்தன் நந்திதேவரையும் மீறி அம்பிகையின் இருப்பிடம் சென்றான் அவளை கண்ட மகிழ்ச்சியில் சத்தம் போட்டு வணங்கினான் பக்தனின் குரல் கேட்ட அம்பிகை தியானம் கலைந்து எழுந்தாள் நந்தியின் காவலையும் மீறி தன் இருப்பிடத்திற்கு பக்தன் வந்ததை கண்ட தேவி ஏ நந்தீஷா யாரை கேட்டு இவரை உள்ளே அனுமதித்தாய் என்று சத்தமிட்டால் அவரிடம் வந்த நந்தி தாயே தங்கள் பக்தன் என்பதால் தான் அனுமதித்தேன் நீங்கள் பூஜை முடித்த பிறகுதான் அவனை அனுப்பியிருக்க வேண்டும் தவறாக விட்டேன் என்னை மன்னியுங்கள் என்றார் அங்கு வந்த சிவன் பணியில் தவறிய நந்திதேவனை பூலோகத்தில் மானிறராகப் பிறக்கும்படி செய்துவிட்டார் இவ்வேளையில் சிலாதர் என்ற முனிவரின் ஆசிரமத்திற்கு சப்தரிஷிகள் வந்தனர் அவர்களுக்கு சிலாதரின் மனைவி அன்னம் பரிமாறச் சென்றபோது குழந்தை இல்லாத வீட்டில் துறவிகள் உண்ணக்கூடாது என்ற விதிப்படி தங்களால் உண்ண இயலாது எனச் சொல்லி சென்றுவிட்டனர் இதனால் வருந்திய முனிவரும் அவரது மனைவியும் சிவனை உருக்கமாக வேண்டினர் இந்த வேளையில்தான் சிவன் நந்திக்கு சாபம் கொடுத்திருந்தார் நந்தீசரை ஒரு பெட்டியில் வைத்து பூலோகத்தில் சிலாதர் தங்கியிருந்த ஆசிரமத்தின் அருகே வைத்தார் சிலாதர் கண்களில் அந்த பெட்டி பட்டது அதற்குள் காளையின் முகம் மனித உடல் கொண்ட ஒரு குழந்தை இருந்ததைக் கண்டார் தனக்கு குழந்தை கிடத்ததை எண்ணிய அந்த சிலாத முனிவர் மகிழ்ந்தார் இறைவா பிள்ளை இல்லாத எனக்கு ஒரு நற்குழந்தையை தந்திருக்கக்கூடாதா காலை முகம் கொண்ட குழந்தையை ஊரார் எப்படி ஏற்பார்கள் என மன்றாடினார் அந்த நேரத்தில் சிலாதா வந்திருப்பவன் யாரோ அல்ல என் காவலன் நந்தீசன் அவனுக்கு அழகான முகம் தருகிறேன் ஆனால் அவனது ஆயுள் பூலோகத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் மட்டுமே அவன் ஒரு சாபத்தால் உன்னிடம் வந்துள்ளான் அவனை வளர்க்க வேண்டியது உன் பொறுப்பு என அசரீறி ஒழித்தது பனிரெண்டு ஆண்டு தன்னோடு வாழ வந்தவன் என்றாலும் தங்களை கைலாயம் அடைத்துப் போகிற பிள்ளை என்பதால் சிலாதர் மிகவும் மகிழ்ந்தார் தன் மனைவியிடம் குழந்தையை ஒப்படைத்தார் அந்த குழந்தையே பிள்ளை என்பதால் அவனை பார்த்தவுடனே பலருக்கு நோய் நீங்கியது சிலர் அவனை கடவுளாகவே பாவித்து வணங்கி தங்களுக்கு முக்தி நிலை வேண்டும் என்றனர் பிரதோஷ வேளையில் அதாவது மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை சிவ தியானத்தில் ஈடுபடுவான் அப்போது பக்தர்கள் பலரும் அவனுடன் இணைந்து சிவத்தியானம் செய்வர் அவன் கண்மூடி தியானிக்கும் போது நெற்றியின் நடுவில் சிவ தரிசனத்தை காட்டினான் இதனால் தங்களுக்கு பிறப்பற்ற நிலை கிடைத்ததாக மக்கள் எண்ணினர் பல அற்புதங்களை நிகழ்த்திய நந்தீஷர் பனிரெண்டு வயதில் தன் பெற்றோருடன் கைலாயம் சேர்ந்து இழந்த பதவியை மீண்டும் பெற்றார் தவறுக்கு வருந்தி முழங்காலிட்டு இன்றும் சிவபார்வதி முன்னிலையில் பணிவுடன் அமர்ந்துள்ளார் நந்தியம்பெருமான் பிரதோஷ நந்தீஸ்வரரின் கதையை படிப்போருக்கு பூமியில் வாழும் காலம் வரை செல்வச்சழிப்போம் வாழ்வுக்கு பிறகு மறுபிறப்பில்லை என்பதும் ஐதீகம் இந்த இனிய பிரதோஷ நாளிலே பிரதோஷநாயகனை எல்லா தோஷங்களிலிருந்தும் அனைவரையும் காத்து அருள்வாய் என உலகின் முதல்வன் எம்பெருமான் ஜகங்களின் தந்தையாகிய சிவபெருமானின் பரிபூர்ண அருள் கிடைக்க ஈஸ்வரனை வணங்குவோம் நன்றி வணக்கம்